Welcome to Knowledge Warriors. தினமும் 10 வினாக்கள். அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள் 10th புவியியல் புக்கிலேருந்து 10 வினா பார்க்க போகிறோம். ஓகேங்களா? தமிழ்நாடு என்ற மாநிலம் உருவான காலகட்டத்தில் எத்தனை மாவட்டங்கள் இருந்தன? 13 மாவட்டங்கள். நீலகிரி மலையின் எத்தனை மலைச்சிகரங்கள் அமைந்துள்ளது? 24. தொட்டபெட்டா மலை சிகரத்தின் உயரம் என்ன? 2637 மீட்டர். பழனி மலையின் மிக உயரமான சிகரம் எது? வந்தராவ், 2533 மீட்டர். பழனிக்கு வாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வந்தராவ், பழனிக்கு வாங்க, வாங்கன்னா வந்த, பழனிக்கு வந்த முருகன் அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. வந்தராவ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கொல்லிமலை எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? நாமக்கல். ஓகேங்களா? கல்லை போட்டால் கொன்றுலாம், கல்லை போட்டு கொல்லலாம், அப்போ கொல்லி நாமக்கல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கல்வராயன் என்ற சொல் தற்போதுள்ள பழங்குடியினரின் பண்டைய கால பெயரான எதிலிருந்து பெறப்பட்டது? கரளர். பச்சைமலை எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? பெரம்பலூர். கோயமுத்தூர் பீடபூமியானது எந்த இரு மாவட்டங்களுக்கு இடையே அமைந்துள்ளது? நீலகிரி மற்றும் தருமபுரி. சென்னை முதல் கன்னியாகுமரி வரை நீண்டு காணப்படும் கடற்கரை சமவெளியானது எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா சோழமண்டல சமவெளி அல்லது சோழர்கள் நிலம். ஓகேங்களா? சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இந்தியா அப்படி இருக்குமா? இங்கே சென்னையிலேருந்து இந்த கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள பகுதியை சோழமண்டல சமவெளி இல்லை சோழர் நிலம். ஓகேங்களா? ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களின் இடையே கடற்கரை ஓரங்களில் உருவாக்கப்பட்ட மணல் குன்றுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா தேரி. ஓகேங்களா? இது அடிக்கடி கேட்க வாய்ப்பு உண்டுங்க. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.